ThirukadaiyurCovilலில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மனைவி சரஸ்வதி மற்றும் மகள் சாமி தரிசனம். ஜி கே மணி உடனிருந்தார். தமிழக அரசியலில் தற்போது அனைத்து அரசியல் கட்சிகளின் நிலைகளும் நாளுக்கு நாள் உத்வேகம் எடுத்து வருகிறது. இந்நிலையில் பாமக நிலைப்பாடு குறித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கி வருகின்றன. நேற்று பாமக கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் பூம்புகாரில் பாமக சார்பாக மகளிர் பெருவிழா மாநாடு இன்று மாலையில் ராமதாஸ் தலைமையில் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்திற்கு இன்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் மனைவி சரஸ்வதி மற்றும் மகள் ஆகியோர் கோவிலுக்கு வந்து கோபூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். அவர்களுடன் பாமக ஜி கே மணி மற்றும் சில நிர்வாகிகள் உடன் வந்திருந்தனர். கோவில் நிர்வாகம் சார்பாக அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு மற்றும் மரியாதை அளிக்கப்பட்டது.
ஏய், பாரு, தள்ளிக்கடா.
எங்க இருக்கீங்க? சாவியாட்ட இருக்கு.
பார்த்து பார்த்து பார்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.